ஹாய்ங்க, யாருக்கெல்லாம் ரசம் பிடிக்கும்? அதுவும் நல்லா சுட சுட சாதத்தோட சூடான தக்காளி ரசத்தை ஊற்றி சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சொல்லும் போதே நல்லா அப்படியே வாய் எச்சில் ஊறுதில்ல. ஸோ இப்போ வாங்க கமகமான்னு எப்படி தக்காளி ரசம் வைக்கலான்றதை பார்த்துடலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு நல்லா பழுத்த தக்காளி, நல்லா பழமாக இருக்கணும். ஸோ அப்போ தான் அந்த ரசத்தை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 4 தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து தக்காளி ஜாஸ்தி பண்ணுறோம் அப்படின்றதுனால புளியை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. ஸோ இது இருக்கட்டும். புளி ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறமா நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம வந்து மசாலா அரைக்க போகிறோம். என்ன அப்படின்னா ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், 2 மிளகா வத்தல், அரை ஸ்பூனை விட கம்மியாக தனியா, அதுக்கப்புறமா கொத்தமல்லி தண்டு, ஒரு கருவேப்பிலை, பூண்டு பல் ஒரு 5-6, அதுக்கப்புறமா தாளிக்கிறதுக்கு காஞ்ச மிளகாய். ஸோ இவ்வளோதான். ஃபஸ்ட்டு வந்து இந்த ட்ரையாக வந்து இருக்கிறதுல அரைச்சிக்கலாம். ஜீரகம், மிளகு, தனியா, மிளகா வத்தல் இது எல்லாத்தையும் நல்லா ஒரு டைம் அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலையை சேர்த்திக்கலாம். நீங்கள் எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து அரைச்சிட்டிங்க அப்படின்னா அதோட ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்காது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு அந்த ட்ரை இன்க்ரீடியண்ட்லாம் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இதை ஒரே ஒரு பல்ஸ் மட்டும் விட்டிங்க அப்படின்னாலே போதும், நல்லா கமகமான்னு இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் ரசம் வைக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சமாக தனியாக சேர்த்து அரைச்சி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் டைம் வைக்கும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது புளியும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து தக்காளியை கரைச்சிடலாம். தக்காளி கரைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, மிக்சியில் அரைச்சிக்கலாமா அப்படின்னு கேட்டால் அரைக்கலாம், பட் அந்தளவுக்கு டேஸ்ட்டு வராது. அதனால் நீங்கள் முடிஞ்ச வரை கையிலே நல்லா பிசைஞ்சு எடுத்துருங்க. ஸோ இதோட கலரே பாருங்கள், நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் பழுத்த தக்காளி எடுக்கும்போது தான் இந்தளவுக்கு நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா ரசமும் நல்லா இருக்காது, அதோட கலருமே நல்லா இருக்காது. ஸோ நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு இப்போது அந்த சக்கை எல்லாமே நல்லா வடித்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதை அப்படியே தூக்கி குப்பை தொட்டியில் போடாதீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் செடி ஏதாவது வளர்க்குறீங்க அப்படின்னா அதில் சேர்த்துட்டிங்கன்னா இந்த தக்காளியோட விதை எல்லாமே இருக்கும். ஸோ அதனால் செடிங்களுக்கு போட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ வேணுன்ற அளவுக்கு தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க உங்களோட புளிப்புக்கு ஏற்ற மாதிரி. அப்புறம் ரசத்துக்கு கண்டிப்பாக கல்லுப்பு தான் போடணும். போட்டு அதையுமே ஒரு டைம் நல்லா கரைச்சி விட்டுருங்க. இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தண்டு, அதையும் கையாலே நல்லா கரைச்சி எடுத்துருங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி என்னென்ன இன்க்ரீடியன்ட் சேர்த்திருக்கணும், எவ்வளோ சேர்த்திருக்கணும் அதே மாதிரி செய்யுங்க. ரசம் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா பூண்டு ஜீரகம், அதிலிருந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக பெருங்காயம் சேர்க்கணும். சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்தி நல்லா கலந்துருங்க. இப்போது உப்பு புளியெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்டவ்வை ஆன் பண்ணிடுங்க.
ஸோ நான் வந்து இன்றைக்கி ரசம் வந்து மண் சட்டியில் வைக்கிறேன். ஸோ அது ஹீட் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் அது அப்படியே நல்லா பொங்கி வரட்டும். இப்போ வந்து தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு சின்ன தாளிப்பு கடாய் இருந்ததுன்னா அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, கொஞ்சமாக வெந்தயம். ஸோ கண்டிப்பாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் மிளகா வத்தல், ஒரே ஒரு பச்சை மிளகாய். இந்த பச்சை மிளகாய் இல்லைன்றதுனால அந்த பழுத்த மிளகாய் சேர்த்திருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்திட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. ஸோ இப்போது இந்த ரசம் பொங்கி வர ஸ்டேஜ் மாதிரி இருக்கு இல்லையா, இதில் அப்படியே நம்ம தாளித்து வச்சதை எடுத்து ஊற்றிட வேண்டியதான். ஸோ அவ்வளோதான். நீங்கள் முன்னாடியே தாளிச்சும் ரசம் வைக்கலாம். இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா இது ஒரு டைப்பான டேஸ்ட்டில் இருக்கும் அண்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான். சேர்த்துட்டு இதை அப்படியே விட்டுருங்க. இது நல்லா நுரைச்சி அப்படியே பொங்கி வரும். வரும்போது நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த மண் சட்டியோட ஹீட்டுக்கு நல்லா அது கொதிச்சு அப்படியே அடங்கிரும். ஸோ நான் கொதி வரும்போது உங்களுக்கு காட்டுறேன் இந்த அளவுக்கு கொதிக்குது அப்படின்னு. இப்போ பார்த்தீங்களா, அப்படியே ஓரங்கள் அப்படியே பொங்கி வர மாதிரி இருக்குது. ஸோ எனக்கு கொஞ்சம் நல்லா அப்படியே பொங்கி வரட்டும். வரும்போது நீங்கள் டக்குன்னு ஆஃப் பண்ணிடுங்க. தக்காளி ரசம் வந்து கொஞ்சம் கொதிச்சாதான் நல்லாயிருக்கும். இது மண் சட்டி அப்படின்றதுனால நம்ம ஆஃப் பண்ணாலுமே அந்த ஹீட்லேயே அது வந்து கொதிக்கும். ஸோ அதையுமே நான் உங்களுக்கு வீடியோ எடுத்திருக்கேன், அதையும் காட்டுறேன். நீங்கள் ரொம்ப கொதிக்க வச்சுட்டு அந்த மண் சட்டியோட ஹீட்லேயும் ரொம்ப கொதிச்சிச்சு அப்படின்னா ரசம் வந்து முறிஞ்சு போயிடும். ஸோ அதனால் இந்த ஸ்டேஜில் நீங்கள் அப்படியே ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை நான் இந்த ரசம் வைக்கும்போதே அப்படியே வீடே கமகமன்னு அவ்வளோ வாசனையாக இருந்தது. இப்போ அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், நல்லா கொதிச்சிட்ருக்கும். பார்த்தீங்களா, ஆக்சுவலாக நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான். இப்போ கொதித்து நல்லா எல்லாமே ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து ரசத்தை ஊற்றிக்கலாம். ரச சாதம் அப்படின்னாலே அது வந்து நல்லா சூடான சாதத்தில் ரசத்தை ஊற்றி சாப்பிட்டா தான் அது அந்த ஒரு திருப்தி கிடைக்கும். அது லைட்டாக மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது அந்த அந்த குளிரில் அப்படியே சுட சுட ரசத்தை ஊற்றி சாப்பிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, தொட்டுக்கிறதுக்கெலாம் ஒன்றுமே வேணாங்க, இதவே ஊற்றி அப்படி குடிக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து ரசத்தை ஊற்றிடலாம். ரசம் வந்து நிறைய பேர் கம்மியாக ஊற்றி சாப்பிடுவாங்க. அப்படி இல்லை, சாதத்தை விட அந்த ரசம் தான் ஜாஸ்தி இருக்கணும். ஒரு கையை எடுத்து சாப்பிடும்போது ரசமும் அந்த சாப்பாடும் அப்படியே கை நிறைஞ்சு வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஸோ எத்தனை பேர்த்துக்கு ரசம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். அதுலேயே தக்காளி ரசத்துக்கு நிறைய ஃபேன்ஸ் இருப்பாங்க. உங்களுக்கு எந்த ரசம் பிடிக்கும் அப்படின்றதையும் சொல்லுங்கள். இப்போ நாங்கள் போய் சாப்பிட்டு வந்துடுறோம். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.